இந்தியர்களோட வாழ்க்கை பார்த்திங்கன்னா நாடக வாழ்க்கை, நாடக அரசியல். இங்கே நடக்கிற அரசியல் எல்லாமே நாடக அரசியல், நாடக வாழ்க்கை தான் மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. நாடக கல்வி, கல்வி இருப்பது போன்று ஒரு நடிப்பது, அதுதான் உண்மையான ஒரு கல்வி. தாய்மொழியில் கல்வி இல்லை, ஆங்கில மோகத்தோடு இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆங்கில மோகம் என்பது இவர்களது வாழ்க்கையை நாடக வாழ்க்கையாக மாற்றிவிட்டது. மிமிக்ரி வாழ்க்கை, ஆங்கிலேயர்களைப் போன்று வாழ்வது, ஆங்கிலேயர்களைப் போன்று பேசுவது, உடை அணிந்து கொள்வது, ஆங்கிலேயர்களை போன்று அப்படியே வந்து ஒரு மிமிக்ரி பண்ணிகிட்ருக்காங்க. வாழ்க்கையை மிமிக்ரியாக மாற்றிட்டாங்க. மிமிக்ரி எந்த அளவுக்கு நீ மிமிக்ரி பண்ணுற ஆங்கிலேயர்களை போன்று அப்படிங்கிற மாதிரி இதை மாற்றி விட்டாங்க. அந்த மாதிரி நாடக வாழ்க்கை, நாடக அரசியல். இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் நாடகம் ஆட்சி செய்வது போன்று நடித்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல சிறந்த நடிகர்களாக, சிறந்த நடிகர்கள் தான் சிறந்த அரசியல்வாதிகளாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறனால உடனே நடிகர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் தான் அப்புறம் நடிப்பே தொழிலாக வச்சுக்கிற நாங்கள் வந்து இன்னும் சிறப்பாக நடிப்போமே, இந்த அரசியல்வாதிகளோட நாங்கள் இன்னும் சிறப்பாக நடிப்போம், ஏன்னா நடிப்பு தான் எங்கள் தொழில், எங்களை அடிச்சிக்க முடியாது, இவங்க வந்து குறைவாக அந்தளவுக்கு சிறப்பாக நடிக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நடிகர்கள் வேறு அரசியலுக்கு வர்றதுக்கு காரணம் அது. நான் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அது தப்பு இல்லை. ஆனால் கல்வி தகுதி வைத்திருக்கணும். அரசியலுக்கு வரணுன்னாலும் அதற்கு ஒரு கல்வி தகுதி என்பது இருக்க வேண்டும். இந்த அரசியல் சார்ந்து இந்த பட்டப்படிப்பை முடித்தால்தான் அரசியலுக்குள் வர முடியும், அரசியல் சார்ந்த எந்த பதவிக்கும் தேர்தலில் போட்டியிட முடியும் அப்படின்னு ஒரு கல்வி தகுதி வச்சுருந்தா அப்போ இந்த கேள்வி வராது. ஏன் அரசியலுக்கு நடிகர்கள் அரசியலுக்கு ஏன் வர்றாங்க அப்படிங்கிற கேள்வி ஏன் வர? ஏன்னா முறையாக படிச்சிருக்காங்க. வாரிசு அரசியல் கூடாது, அப்புறம் நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது, வரலாமா கூடாதா, இந்த விவாதங்களுக்கே காரணம் என்னென்னா, இந்த கல்வி தகுதி இருந்தால் யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஒரு முதலமைச்சராக இருக்காருன்னா அவருக்கு இந்த கல்வி தகுதி இருக்கணும், ஒரு இந்த துறையில் வந்து ஒரு PhD முடிச்சிருக்கணும். ஒரு கலெக்டராகிறார்ல, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படிப்புக்கு வர்றாரு. அதே போன்று ஒரு கடினமான ஒரு கல்வி கற்றால்தான் நீ முதலமைச்சர் ஆக முடியும், எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும் அப்படின்னா யாரும் வந்து வாரிசு அரசியல்னு சொல்ல மாட்டாங்க. அப்புறம் வந்து அரசியல்கள் நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வரலாமா வரக்கூடாதுங்கிற விவாதமும் வராது, யாரும் விமர்சனம் பண்ணவும் மாட்டாங்க. ஏன்னா முறையாக அவர் கல்வி கற்றுருக்காரு, கஷ்டப்பட்டு படிச்சிருக்காரு. அதனால் அவர் இப்போ கஷ்டப்பட்டு படித்த யாராக இருந்தாலும் வரலாம். அது வந்து வாரிசாக இருந்தாலும் என்ன, வாரிசாக இருந்தால் என்ன, முதலமைச்சரோட பையனாக இருந்தால் என்ன, பேரனாக இருந்தால் என்ன, அவரும் கஷ்டப்பட்டு தானே படித்து வர்றாரு. அதனால் யாரும் அதை வந்து குறை சொல்ல மாட்டாங்க. அது வாரிசு அரசியல் என்று குற்றம் சொல்ல மாட்டார். தகுதியே இல்லாதவங்கெல்லாம் வாரிசை முன்னுதாரணப்படுத்திக்கிட்டு வந்துடுறாங்க, வாரிசை காரணமாக வச்சுக்கிட்டு வந்துடுறாங்க அரசியலுக்கு, பதவிக்கு. அதனால தான் மக்களுக்கு, ஏன்னா தகுதியே இல்லைன்னா அதுக்கு ஒரு படிப்பு நம்ம வைக்கலை.
அதற்கு ஒரு கல்வி தகுதி நாம் நிர்ணயிக்கவில்லை. அரசியலுக்கு வரணும், ஆட்சி ஒரு தேர்தலில் போட்டியிடணும், ஒரு எம்எல்ஏவோ எம்பியாவோ இருக்கணும், முதலமைச்சராகவோ இருக்கணும்னா அதுக்கு வந்து கல்வி தகுதி தேவை அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒன்றும் சட்டம் வைக்காதனால யார் வேணாலும் வந்துடலாம். அதில் வந்து யாருக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா வாரிசாக இருப்பவர்கள், ஒரு முதலமைச்சருக்கு வாரிசாக இருப்பவர், பிரபலமான நடிகருக்கு இது மாதிரி வாரிசு அவர்களுக்கு அதிகம் அந்த வாய்ப்பு வந்து விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அதை குறையாக கூறுகிறார்கள். அது மாதிரி ஒரு எல்லா வேலையும் நீ வந்து ஒரு கல்வி தகுதி இல்லாமல் எந்த வேலையும் செய்யக்கூடாது. அப்போ வந்து இப்போ சினிமாவில் கூட வாரிசு நடிகர்கள் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க அங்கேயும் கல்வி தகுதி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்ன கல்வி கற்றாலும் நீ நடிகராகலாம் அப்படின்லாம் இல்லாமல், நீ நடிகராகணும்னா எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, ஒரு சிறிய தொழிலாக இருந்தாலும் சரி, பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, கல்வி தகுதி இல்லாமல் ஒரு சான்றிதழ் படிப்பு இல்லாமல் நீ ஒரு தொழிலை செய்யவே கூடாது. அந்த இப்போ நடிகராகிறியா, அதற்கான கல்வியை நீ கற்றிருக்கிறாயா முறையாக அந்த கல்வி நிலையத்திற்கு போய், அப்போ தான் நீ அந்த அந்த தொழிலை அந்த நடிகராக முடியும். அப்படின்னா என்னாகும், நிறைய கல்வி நிலையங்கள் உருவாகும். ஒரு டீ கடை வச்சா கூட நீ ஒரு கல்வி நிலையம் உனக்கு இருக்கணும். டீ இங்கே போனால் ஒரு டீ கடை, அப்புறம் வந்து இன்னும் 4-5 தொழில் சேர்த்து கற்றுக்கலாம், அதுக்கு ஒரு சான்றிதழ் அது இருந்தால் தான் நீ டீ கடையே வைக்க முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ இதன் மூலம் செஞ்சாக்கா நிறைய கல்வி நிலையங்கள் உருவாகும், நிறைய ஆசிரியர்கள் தேவை சொல்லி நிறைய வேலைவாய்ப்புகள் உருவாகும். இப்படித்தான் நம்ம வேலைவாய்ப்புகளை தவற விட்டுக்கிட்டு இருக்கோம் இதில். அப்போது இங்கே இந்த எந்த வேலையும் வந்து தாழ்வானது கிடையாது. ஏன் ஒரு வேலையை தாழ்வானது, இழிவானது, உயர்வானது, இந்த வேலை உயர்வானது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, கல்வி நிலையத்துக்கு போய் நீ வந்து படிக்காமல் செய்கிற வேலை அத்தனையும் தாழ்வானதாக இங்கு கருதப்படுகிறது. எந்த வேலையை மக்கள் தாழ்வானது, வேலையில் எது உயர்வு தாழ்வுன்னு பார்க்குறாங்கன்னா, நீ வந்து ஒரு கல்வி நிலையத்திற்கு போய் அதை ஒரு தொழிலை அந்த அதற்குன்னு முறையாக படித்து நான் அந்த தொழிலை செய்யும்போது உன்னை யாரும் அது தாழ்வான தொழில்னு சொல்லவே மாட்டாங்க. படிக்காமல் நீ செய்கிற தொழில் அனைத்துமே தாழ்வான தொழிலாக இங்கு பார்க்கப்படுகிறது. அப்போது மக்களுக்கு படிப்பு மேலே அது எந்த அளவுக்கு மரியாதை வச்சுருக்காங்க பாருங்கள். அப்போ விவசாயம் ஏன் தாழ்வாக பார்க்கப்படுதுன்னா, அவங்க படிக்காமல் அந்த தொழிலை செய்கிறாங்க. படிக்காமல் ஒரு விவசாயத்தை எத்தனை கோடி பேர் செய்வாங்க இந்த தமிழ்நாட்டில்? 1 கோடி பேர் செய்வாங்களா? 1 கோடி பேர் படிக்காமலே வேலை செய்கிறாங்க. அது சார்ந்த வேலையும் இருக்குது. விவசாயத்தை சார்ந்து மார்க்கெட்டு, காய்கறி வியாபாரம், பழ வியாபாரம், அவங்களுக்கும் ஒரு படிப்பு வைக்கணும். அப்போ அந்த படிப்பு ஒரு 3 மாத கோர்ஸு, 4 மாத கோர்ஸு அது மாதிரி வச்சாதான் அவர்கள் வேலையும் சிறப்பாக செய்வாங்க. எப்படியெல்லாம் செய்யணும், பாதுகாப்பு, முகக்கவசம், கையுறைகள்லாம் அணிந்து அதை நாகரிகமாக செய்யணும். படிக்காமல் அந்த வேலையை செய்கிறனால தான் ஈ மொய்க்கிற மாதிரி காய்கறிகளையும் வச்சு விற்றுக்கிட்டு தின்பண்டங்களை ஈ மொய்க்கிற மாதிரி ஏன் அவங்க படிக்கலை. படிக்காதவங்க அப்படி தான் செய்வாங்க. படிக்காத விவசாயிகள் அப்படி தான் விவசாயம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமாக எப்படி விவசாயத்தை கொண்டு போகணும்னு தெரியாது. ஏன் விவசாயத்தை தாழ்வாக நினைக்கிறாங்க? இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், அவன் இல்லைன்னா நம்ம சோற்றுல கை வைக்க முடியாது, அவங்க சேத்துல கை வைக்கிறனால தான் நம்ம சோற்றுல கை வைக்கிறோம், அதனால் அவங்கள தாழ்வாக நினைக்காதீங்க.
அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் தாழ்வான? அவங்க படிக்காமல் அந்த வேலையை செய்கிறாங்க. எவ்வளோ உணவுத்துறை அது எவ்வளோ, அதை நீங்கள் வந்து படிப்பு தேவையில்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதனால தான் விவசாயத்துறையில் முன்னேற்றம் ஏற்படாமல் போனது காரணம் படிக்காமல் அந்த தொழிலை செய்யலாம்னு நம்ம அனுமதிச்சது தான் காரணம். படிக்காமல் அந்த தொழிலை செய்கிற காரணம் உங்கள் படிக்க விடாமல் இருக்கிறதுக்கு தாய்மொழியில் கல்வி இல்லை. தாய்மொழியில் கல்வி இருந்தால் எல்லாருமே படிச்சிருவாங்க. எல்லாருமே படிச்சுட்டா படித்தவங்க தான் எல்லா தொழிலும் செய்கிற மாதிரி ஒரு நடைமுறை. ஆனால் அந்த ஒரு ஒரு தொழில் செய்யணும்னா அந்த தொழில் சார்ந்த ஒரு படிப்பு படிக்கணும். நீ ஒரு டீ கடையில் சமையலராக இருக்கியா, அதுக்குன்னு ஒரு படிப்பு இருக்குல்ல, அதை படிச்சுட்டு தான் நீ அதை செய்யணும். படிப்பு என்பது அப்போ தான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்களுக்கு, நிறைய பசங்களுக்கு வந்து ஆமாம் படிக்கலைன்னா என்ன, படிக்காமல் கூட ஒரு வேலையை பார்த்துடலாம், நான் பார்த்துருவேன் அப்படிங்கிற எண்ணம் வராது. கண்டிப்பாக படித்தாதான்டா வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற எண்ணம் எல்லா பசங்களுக்கும் வரும். படிக்காமல் எந்த வேலையும் செய்ய முடியாது, எந்த வேலைக்கும் போக முடியாது அந்த அப்படிங்கிற எந்த எண்ணம் வரும். இப்போ என்ன படிக்கிற பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்களுக்கு நிறைய பேர் படிக்காமல் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஏன் படிக்காமல் இருக்காங்க, அலட்சியமாக இருக்காங்கன்னா, படிக்காமல் கூட நம்ம எந்த வேலையும் செய்யலாம், பிஸ்னஸ் எடுத்து நடத்தலாம், கோடீஸ்வரன் ஆகலாம், பணக்காரன் ஆகலாம், முதலமைச்சர் ஆகலாம், விவசாயி ஆகலாம். அதனால் படிப்புக்கும் பணம் சம்பாதிப்பதற்கும் தொடர்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க. படிப்புக்கும் ஒரு பணக்காரன் ஆகிறதுக்கு கூட தொடர்பு கிடையாது. படிக்காதவங்க கூட ஒரு கோடீஸ்வரராக இருக்காங்க அப்படிங்கிற அந்த முன்னுதாரணங்கள் படிப்பு மீதான நம்பிக்கையை குறைத்து விடுகிறது. அப்போ படிப்பு படிக்காமல் செய்கிற எந்த ஒரு தொழில், அவங்க கோடீஸ்வரராக இருந்தால் கூட அவருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அவனை அவரை சொல்லுவாங்க, அவர் படிக்காதவர் பார் கோடீஸ்வரர், படிக்காதவர் படிக்காதவர்னு எங்கே போனாலும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. படிக்காமலே பள்ளிக்கூடத்தில் படிக்காமலே அவர் கோடீஸ்வரர் ஆகிட்டார், படிக்காதவர் படிக்காதவர்னு எப்போ பார்த்தாலும் படிக்காதவருங்கிறத சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது அவருக்கு ஒரு உறுத்தலாகவே இருக்கும். அதனால் எந்த தொழில் எது தாழ்வான தொழில்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகில் படிக்காமல் செய்கிற தொழில் தான் தாழ்வான தொழில். படிக்காதவங்களால் அந்த தொழிலை சிறப்பாக செய்ய முடியாது, நாகரிகமாக செய்ய முடியாது. அதற்கு பெரிய உதாரணம் முன்னேற்ற பாதையிலும் கொண்டு போக முடியாது. விவசாயத்துறையை சொல்லலாம். விவசாயத்துறை ஒரு மாடு வளர்க்குறதா இருந்தால் கூட நீ அதற்கு ஒரு கோர்ஸ் முடிச்சிருக்கணும். படிக்காமல் ஒரு வேலையும் செய்யக்கூடாது. அப்போ தான் கண்டிப்பாக படிப்பாங்க, போட்டி போட்டு படிப்பாங்க. பெரியவர்கள் கூட படிப்பாங்க. எழுத படிக்க தெரியுதா, எட்டாவது படிக்குதா, அந்த மாதிரி கண்டிப்பாக நீ படிச்சுட்டு தான் ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவங்களுக்கு பெருமையாக இருக்கும். நீ என்ன படிச்சிருக்க, நான் எங்கெங்கே படித்தேன், நான் ஒன்றுமே படிக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்க கூச்சப்பட மாட்டாங்க. அந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மை ஏன் வருது? ஆனால் நல்லா வேலை செய்வாங்க, நல்லா பெரிய பணம் சம்பாதிப்பாங்க, 30,000 சம்பாதிப்பாங்க. ஆனால் அவங்க படிக்கலைங்கிற அந்த ஏக்கம், தாழ்வு மனப்பான்மை இருந்துக்கிட்டே இருக்கும். படிச்சுட்டு ஒரு வேலை செய்கிறாங்க, லாரி ஓட்டுறாங்களா, படிப்பு இருக்குது, அதுக்கு ஒரு படிப்பு இருக்குது. அந்த படிப்பை படிச்சுட்டு லாரி ஓட்டணும், லாரி ஓட்டுவது சம்மந்தமான படிப்பு. அதை படிச்சுட்டு ஓட்டும்போது அவங்க அதை பெருமையாக உணர்வாங்க. அப்போ எனக்குரிய சம்பளத்தை கூட யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. இந்த முதலாளிகள் மக்களை ஏமாத்துறதுக்கு இது ஒரு மிக மிக முக்கிய காரணம். படிக்காமல் வேலை செய்கிறாங்கள, இவங்களை வச்சுக்கிட்டு முதலாளிகள் ஏமாத்துறதுக்கு அது பயன்படுகிறது.
அதனால் ஒரு ஜவுளி கடையாக அங்கேயும் படிப்பு இருக்கணும். அந்த வேலையை அங்கே போய் வேலை செய்கிறதுக்கும் படிப்பு இருக்கணும். அப்போ தான் அவங்க உரிமைகளும் பாதுகாக்கப்படும். அவங்கள அதிகப்படியாக வேலை வாங்கினாக்கா அது தப்புன்னு வரும். படிக்காதவங்கள தான் ரொம்ப அதிகப்படியாக வேலை வாங்குவாங்க. படித்தவங்க செய்கிற எந்த வேலையிலையும் சரி, வேலை நேரம்னு ஒரு வேலை நேரம் 8 மணி நேரம் தான் அப்படின்னு ஒரு விதிமுறை அங்கே கடைபிடிக்கப்படும் கண்டிப்பாக. படிக்காதவங்க தான் 8 மணி நேரம் 10 மணி நேரம்னு சொல்லிட்டு 12 மணி நேரம்னு சொல்லிட்டு கொத்தடிமைகளாக வேலை வாங்குவாங்க. அதனால் மக்களை பாதுகாக்கணும். படிப்பு படித்தாதான் நீ ஒரு வேலை செய்யணும். அதன் மூலம் மக்களை வந்து பாதுகாக்கலாம். அவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படாமல் செய்து அதன் மூலம் அவர்களது உரிமைகளையும் 8 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும். அந்த விழிப்புணர்வு அவர்களுக்கு அப்போ தான் ஏற்படும். இப்படியெல்லாம் சட்டம் இருக்கா, 8 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும், 10 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும், இது தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு, இது தெரிஞ்சால் மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படிக்காதவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, முதலாளிகளால் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் அந்த மாதிரி இது ஒரு நாடக வாழ்க்கை. இந்த இந்தியாவை பார்த்திங்கன்னா சரியான நாடக வாழ்க்கை. ஆங்கில மோகம். இன்னும் ஆங்கிலேயர்கள்ட்டேருந்து விடுபட்டான், ஆங்கில மோகத்திலேருந்து விடுபடல. போனவனே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆங்கிலேயர்களே இருந்து ஆட்சி பண்ணியிருக்கலாம் போலுக்கு. ஆங்கில மொழியும் மூட்டை கட்டி அனுப்பிச்சிருக்கணும். அதை அனுப்பியாமல் நீங்கள் போங்க உங்கள் மொழியை நாங்கள் உங்கள் சிறப்பாக உங்களை விட சிறப்பாக. இப்போ ஆங்கிலேயர்களை விட நம்மளை விட்டுட்டு போன ஆங்கிலேயரோட ஆங்கிலம் தெரிஞ்சவர்கள் நம்ம இந்தியாவில் அதிகமாயிட்டாங்க. நம்ம நாசமாக போனதுக்கு இந்த ஆங்கில மோகம்தான் காரணம். தாய்மொழியை நீங்கள் கேவலமாக நினச்சிங்களா, அதனால தான் நீங்கள் கேவலப்பட்டு போனீங்க. நாம் எல்லாம் கேவலப்பட்டு போனது காரணம், நான் வந்து தாய்மொழியை கேவலமாக நினைக்கல. கேவலமாக நினச்ச எல்லாருமே கேவலப்பட்டு தான் போனாங்க.